மின்வெட்டு என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடுமையான வெயில் நேரங்களில் இரவு நேரத்தில் ஏற்படக்கூடிய மின்வெட்டு என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. திமுக என்பது தன்னுடைய கடைசி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கான அனைத்து வேலை வாய்ப்புகளுக்கு உறுதி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். அப்படி தமிழகத்தில் திமுக ஆட்சி நடக்கலை. திமுக ஆட்சியில் திட்டங்கள் எல்லாம் எதிர்க்கிறது கிடையாது. மத்திய அரசின் திட்டங்களுக்கு வேறு ஒரு பேரை போட்டு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, அதுதான் நடக்கும். நாங்கள் மத்திய அரசினுடைய பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம்னா இது கலைஞர் வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. மத்திய அரசு தான் ரேஷன் அரிசி கொடுக்குது. பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தில் 80 கோடி மக்களுக்கு இன்றைக்கு ரேஷன் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ரேஷன் அரிசி கடையில் நீங்க பார்த்தீங்கன்னா பிரதமருடைய படத்தை வைக்க விட மாட்டாங்க. அங்க ஐயா ஸ்டாலினுடைய படம் இருக்கும், சம்மந்தமே இல்லாம கலைஞர் அவருடைய கருணாநிதி அவருடைய படம் இருக்கும். மத்திய அரசு மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வை நிச்சயமாக தரணும், இன்றைக்கும் தந்து கொண்டிருக்கிறோம். அதனால மத்திய அரசு தரக்கூடிய எல்லா திட்டங்களின் நலன்களையும் தமிழக மக்கள் பயனடைவார்கள். அதை திமுக தடுத்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையுமே தமிழக மக்கள் அறிந்திருக்கிறார்கள். இறந்து போன நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான இந்து சொந்தங்களுக்காக பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றால், அப்போ ஆர்டிகல் 370 நீக்கிய பிறகு எவ்வளவு பெரிய ஒத்துமை வந்திருக்கு, இந்த தேசத்தோடு எப்படி ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் அந்த மக்கள். பிரிவினைவாத சக்திகளாக இருந்த பல பேர் இன்றைக்கு தேசப்பற்றாளர்களாக மாறி இருக்கிறார்கள் என்றால், தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல பாரதத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் குறிப்பிட்ட இந்த அக்னிபாத் திட்டத்தில் இணையணும். அவர்கள் ஒரு இராணுவ வீரராக குறைந்தபட்சம் அவர்கள் 5 ஆண்டு காலம் பணி செய்ய வேண்டும். அவர் மண்ணில் பிறந்த குஜராத்தில் இருந்து பேசுகிறார். குஜராத்தி மொழியில் பேசும் பொழுது சொல்லுகிறார், நாம் எல்லாம் ஒரு மிகச்சிறந்த சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும், உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழி நம் பாரதத்தின் மொழியை நாம் கொண்டிருக்கிறோம் சொல்லி குஜராத்தி மக்கள் மத்தியில் தமிழை புகழ்ந்து பேசுகிறார். அங்கே போய் என் தமிழுக்கு ஓட்டா கேட்க போறாரு? கிடையாது.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அடிக்கடி மின்தடைகள் ஏற்பட்டு இருக்கு. நைட் டைம்ல பார்த்தீங்கன்னா இன்டர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோ வோல்டேஜ் பவர் தான் வருது. இதே மாதிரிக்கு திமுக ஆட்சி இதுக்கு முன்னாடி இருந்தப்ப இதே பிரச்சனை தான் நடந்துச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
திமுக ஆட்சியில் கடந்த காலத்தில் ஆற்காடு வீராசாமி அவர்கள் பேரை நம்ம யாரும் அவ்வளோ சீக்கிரம் மறந்திருக்க மாட்டோம். ஏன்னா அவருடைய அமைச்சராக அந்த மின்சாரத்துறைக்கு இருந்த பொழுது தமிழ்நாடு முழுக்க முழுக்க இருளில் மூடியிருந்தது. இன்றைக்கி அந்தளவுக்கு திமுகவை சொல்ல முடியாவிட்டால் கூட பெருமளவு இடங்களில் இன்றைக்கு மின் தட்டுப்பாடு, குறிப்பாக இந்த வெயில் நேரங்களில் நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மற்ற நேரங்களில் இருப்பதை விட மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இதெல்லாம் கடும் வெயில் இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரங்களில் பல இடங்களில் மின்வெட்டு இருக்கிறதும், மக்கள் தவித்து போய் சாலை மறியல் செய்யக்கூடிய ஒரு சூழல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மின்வெட்டுக்கு பல்வேறு காரணங்கள் அவங்க தொடர்ந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு வரை தமிழக அரசு எங்கெல்லாம் இந்த மின்சார குறைபாடு இருக்கிறதோ அதை சரி செய்வதற்கு கூடுதல் மின்சார உற்பத்தியை ஏற்படுத்துவதற்கான பெரிய செயல் திட்டங்கள் இல்லை. அதை மீறி அவர்கள் ஏதாவது அந்த மின்சாரத்திற்கான அதிகபட்ச தொழில்நுட்பங்களை கொண்டு வருவதோ அல்லது அதற்கேற்ப யாரிடத்திலிருந்து மின்சாரத்தை வாங்குகிறார்களோ அதில் என்ன மாதிரியான கொள்ளையடிக்கணும், இதைத்தான் அவர்கள் யோசிக்கிறார்களே தவிர மக்களின் நலனின் மீது அக்கறை இல்லாமல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் திமுக மீது இருக்கிறதுனா அதில் ரொம்ப முக்கியமானது வெயில் நேரத்தில் மக்கள் தவிக்கிற இந்த தவிப்பு. குறிப்பாக இரவு நேரங்களில் இதை வந்து எல்லா இடங்களிலும் மின்தடை வரும் பொழுது மக்கள் தூங்க முடியல. பெரும்பாலும் ஏழை பாழைகள்லாம் உழைச்சிட்டு வந்திருப்பாங்க. அனல் காற்றாக இருந்தாலும் அந்த ஃபேன் காற்று இருந்தால் தான் கொஞ்சம் தூங்க முடியுன்ற ஒரு சூழல் இருக்கும். அதையுமே நிறுத்திட்டு அவங்க அடுத்த நாள் வேலைக்கு போகணுமா இல்லையா? அப்போ அடிப்படை தேவைகளில் ஒன்று இன்றைக்கு மின்சாரம். இன்றைக்கு குடிநீரில் எப்படி இந்த தமிழக அரசு மிக மோசமான ஒரு நிலையை கையாண்டு கடந்த காலங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருச்சி உறையூரில் தண்ணீரில் கழிவு நீர் கலந்து அதை குடித்த 100க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் இருந்தாங்க. 3 பேர் உயிரிழப்பு நடந்துச்சு. இது அடிப்படை தேவை தண்ணீர் என்பது. தண்ணீரையும் சரியாக தர முடியாத இந்த திமுக ஆட்சியில் மின்வெட்டு என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடுமையான வெயில் நேரங்களில் இரவு நேரத்தில் ஏற்படக்கூடிய மின்வெட்டு என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உடனடியாக திமுக ஆட்சி சீரமைக்கணும். அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை மக்கள் களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவார்கள். திமுக என்பது தன்னுடைய கடைசி மூச்சை சுவாசித்து கொண்டிருக்கிறது. 2026 தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் மிக நல்ல மாற்றம் வரும். அந்த மாற்றம் வரும் பொழுது மின்வெட்டில்லாத தமிழகம் என்கிற ஒரு நல்ல நிலையை அதிமுக பாஜக கூட்டணி கொண்டு வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இப்போ திமுகஅரசு வந்து பார்த்தீங்கன்னா இலவச திட்டங்கள் நிறைய வந்து இலவச சலுகைகள் இது அறிமுகப்படுத்துறாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து பின்னாடி ஃபியூச்சர்ஸ்ல வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படுத்தும்னு சொல்லி வல்லுநர்கள் வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
பொதுவாக இலவசம் என்று பார்ப்பதை விட ஒவ்வொரு மாநில அரசும் அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை, குறிப்பாக அடித்தட்டு மக்கள், ஏழை மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து தருவதற்கு அவங்கவுங்க அறிவிப்புகளை வெளியிடுகிறார்கள். அது மாதிரி திமுக மக்களுக்கு தேவையான விஷயங்களில் அறிவிப்புகள் வெளியிட்டால் அதை நாம் பெருசாக எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே வேளையில் அந்த அறிவிப்புகள் வெறும் அறிவிப்புகளாக இருக்கக்கூடாது, அது ஆக்டிவாக இருக்கணும், நடைமுறையில் இருக்கணும். அப்படி இருக்குதா அப்படின்னா அதுதான் கேள்விக்குறி. அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு சொன்னார். சரி, இது எல்லா பெண்களுக்கும் போகும், பெண்களுக்கான ஒரு பொருளாதார முன்னேற்றமாக ஒரு அரசு எடுக்கிற முடிவுன்னு பார்த்தா தகுதி வாய்ந்த பெண்களுக்குத்தான் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் உள்ள பாதி பெண்களுக்கு 1000 ரூபாய் தராமல் ஏமாற்றிய அரசு தான் திமுகவுடைய ஆட்சி. அதே போல் பார்த்தீங்கன்னா காவல்துறையினருக்கு வந்து ஓய்வூதியத்தை மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னாங்க. பல அரசனுடைய அதிகாரிகள், வேலை செய்யக்கூடியவர்கள், அதனாலே காவல்துறை உள்ளிட்ட அத்தனை பேரும் வாக்களித்தாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏமாற்றம். பழைய ஓய்வூதிய திட்டம் இன்னைக்கு நடைமுறைக்கே வரலை. ஆனால் அறிவித்தது திமுக தான். இது மாதிரி நீங்கள் எந்த திட்டங்களை அறிவித்தாலும் அல்லது மக்களுக்கு இலவசம் என்ற பெயரில் எதையாவது சொன்னால் அதில் பயன் இருக்கணும். இலவசமாக பெண்கள் பஸ்ஸில் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்கள் பஸ்ஸில் வந்து பயணிக்கக்கூடிய நேரத்தில் ஓசியில் பயணிக்கிறேன் அப்படின்னு இதே பொன்முடி மாதிரி ஒரு கேவலமான அமைச்சர் வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசுவார். அதே மாதிரி துரைமுருகன் இருக்கிறாரு, அவர் ஒரு அமைச்சர். அவருக்கு பிள்ளையா இருக்கிற எம்பி என்ன சொல்லுவார்னா, 1000 ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க, நல்லா மேக்கப் போட்டு லிப்டிக் போட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு பெண்களை வந்து இழிவுபடுத்துவாங்க. திமுக பெண்களை இழிவுபடுத்துவது, தாய்மார்களை இழிவுபடுத்துவது வந்து ரொம்ப சாதாரண தமிழகத்தில். ஏன்னா 1000 ரூபா நம்ம இவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்குற மாதிரி நினைத்து கொண்டு பெண்களை வந்து இழிவுபடுத்துவதும், பஸ்ஸில் வந்தால் ஓசி பஸ்ஸுன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதும், இதே மாதிரி இதே பொன்முடி அவர்கள் தான் இப்போது மிக அருவருக்கத்தக்க வார்த்தையை பேசி எவ்வளவு புகார்கள் வந்தது பெண்களை இழிவுபடுத்தியிருக்கிறாருன்னு. ஆனால் இந்த ஆட்சி கொடுமை பாருங்கள், ஒரு புகாருக்கு மீது கூட நடவடிக்கை எடுக்கல, ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை. உடனடியாக உயர் நீதிமன்றம் இதில் தலையிட்டு கண்டனத்தை பதிவு செய்து பிறகு இன்றைக்கு இவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். இவரெல்லாம் அமைச்சர் பதவிக்கு அருகதையற்றவர். அதனால் திமுக பெண்களை இழிவுபடுத்துவது என்பதை தாண்டி அவர்கள் எதை இலவசம் என்று சொல்லுகிறார்களோ, எதை மக்களுக்கு என்று சொல்லுகிறார்களோ அது அறிவிப்பாக இருக்கிறது. நடைமுறையில் அதை அவர்கள் நடைமுறைப்படுத்தலை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான எல்லா மாநில அரசுகள் 18 மாநிலங்களை தாண்டி இன்றைக்கு நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கிறோம். அத்தனை மாநிலங்களிலும் கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள் எதை சொன்னோமோ அந்த நலத்திட்டங்கள் அந்த மக்களுக்கு போய் சேர்கிறது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தமிழகத்துக்கு கொண்டு வரணும் என்பது எங்களுடைய நோக்கம். அது 2026 நிறைவேறும்.
இப்போ திமுக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாக்குறுதி என்ன கொடுத்தாங்கன்னா, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து அதிகப்படுத்தி கொடுத்ததா சொன்னாங்க. ஆனா அந்த 4 ஆண்டுகள்ல அது ரொம்ப எதிர்மறையான தகவல் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது வேலை வாய்ப்புகள் நிறைய இளைஞர்களுக்கு இப்ப கிடைக்கல, இதான் உண்மை. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இதை பற்றி கருத்து சொல்வதற்கு என்ன இருக்குது? வேலைவாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லிட்டு வேலைவாய்ப்பும் தரலை. சரி, அரசு வேலைவாய்ப்பு இல்லாவிட்டால் அதற்கு மாற்று வேலைவாய்ப்பாக வேறு என்ன செய்ய முடியும்? அந்த மக்களுக்கு சுயமாக தொழில் வளர்ச்சி செய்வதற்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் எந்த அளவிற்கு தமிழக அரசு ஈடுபட்டிருக்கிறது? அதே மாதிரி பல்வேறு படித்த மக்கள் இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான வேறு ஒரு நல்ல வழியை இந்த ஆட்சி காட்டியிருக்குன்னா அப்படிலாம் ஒன்றைத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை தருவது என்பதை தாண்டி தொழிலதிபர்களாக, சுயதொழில் முனைவோர்களாக வர வேண்டும் என்பதற்கு எம்எஸ்எம்இ செக்டாரில் நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம். முத்ரா கடன் திட்டத்தில் கொடுத்துருக்கோம். ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் கொடுத்து அதில் நிறைய பேரை தொழிலை கற்று அந்த தொழிலை வந்து ஒரு பெரிய உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு முதலீட்டாளர்களாக அந்த முதலீட்டை அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விற்பதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். இப்படி நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதன் மூலம் அரசு வேலை என்பதை தாண்டி சுயமாக நிறைய தொழில் அதிபர்களை, தொழில் உருவாக்கக்கூடியவர்களை மத்திய அரசு உருவாக்கி இருக்கிறது. அந்த மாதிரி தமிழகத்தில் திரு ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் நடந்திருக்கிறதா என்றால் கேள்விக்குறி. அதனால் நாம் என்ன புரிந்து கொள்ளணும்னா, ஒரு அரசு அரசின் வேலைவாய்ப்பை தருகிறது என்பதை தாண்டி மக்களுக்கான அனைத்து வேலைவாய்ப்புகளுக்கு உறுதி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். அப்படி தமிழகத்தில் திமுக ஆட்சி நடக்கலை.
மத்திய அரசை பார்த்தாவது இவர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மத்திய அரசு வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசுக்கு நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்திட்டு இருக்கு. அதை வந்து திமுக அரசு நிறைய திட்டங்களை எதிர்த்துட்டு இருக்கு. இதனால திட்டங்கள் வந்து எப்படி சார் பாதிக்குது?
திமுக ஆட்சியில் திட்டங்களெல்லாம் எதிர்க்கிறது கிடையாது. மத்திய அரசின் திட்டங்களுக்கு வேறு ஒரு பேரை போட்டு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, அதுதான் நடக்கும். நாங்கள் மத்திய அரசினுடைய பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம்னா இது கலைஞர் வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. மத்திய அரசு தான் ரேஷன் அரிசி கொடுக்குது. பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தில் 80 கோடி மக்களுக்கு இன்றைக்கு ரேஷன் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ரேஷன் அரிசி கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமருடைய படத்தை வைக்க விட மாட்டாங்க. அங்கே ஐயா ஸ்டாலினுடைய படம் இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் கலைஞர் அவருடைய கருணாநிதி அவருடைய படம் இருக்கும். இதுதான் நாம் பார்க்குறோம். அப்போ இந்த பணத்தில் 90% யார் நிதி தருகிறார்களோ மத்திய அரசு, அவர்களுடைய அந்த படத்தை வைப்பதில், குறிப்பாக பிரதமருடைய படம் வைப்பதில் ஏன் இவர்களுக்கு அச்சம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய நோக்கம் யாருடைய சொத்தையும் இவர்கள் ஆட்டை போடுவார்கள். அந்த மாதிரி மத்திய அரசின் நிதியை அதன் மூலமாக வரக்கூடிய ரேஷனை கூட இவர்கள் சொல்லுவதற்கு தயாரில்லை. இப்படி ஒவ்வொரு திட்டமாக நான் சொல்லிட்டு போகலாம். எல்லா திட்டங்களுக்கும் மக்கள் மருந்தகம் என்று சொல்லி மத்திய அரசு கொண்டு வந்தால் அதை வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, முதல்வன் மருந்தகம் அப்படின்னு மாற்றி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. இவங்க நோக்கமே. ஆனால் அந்த முதல்வன் மருந்தகம் நடத்த முடியலை அப்படின்னு சொல்லி பல மாவட்டங்களில் இழுத்து மூடி விட்டார்கள். ஏன்னா மருந்து மாத்திரை சரியாக கிடைக்கல. அதே போன்று இவர்கள் எந்த கடையை தொடர்ந்து வச்சுருக்காங்களோ அதற்கான வருமானம் இல்லாமல் பெரிய நஷ்டத்தில் போகுது என்று பெரிய அது ஒரு குற்றச்சாட்டு வேறு இன்னைக்கு இருக்குது. அதான் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன புரியணும்னா, எதை சொன்னாலும் அதை சொல்லில் வைத்திருக்கிறார்கள், செயலில் கிடையாது. மத்திய அரசு சொல்லக்கூடிய திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டியாவது இவங்க ஒழுங்காக செய்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது. அதனால் இவர்கள் செய்யக்கூடிய செயல் திட்டங்களே பூஜ்ஜியமாக இருக்கிறது என்பது மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள்.
மாநில அரசுல இருந்து மத்திய அரசுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. அப்படி இருக்க சூழ்நிலையில மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு எப்படி சார் செயல்பட்டு இருக்கு?
மாநில அரசு மத்திய அரசு என்பது இவர்கள் ஆதரவு தருகிறார்கள், ஆதரவு தரன்ற நோக்கம்லாம் கிடையாது. மத்திய அரசு மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வை நிச்சயமாக தரணும். இன்றைக்கும் தந்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடந்ததில் அவர்கள் 1,30,00,000 என்ற அளவிற்குத்தான் அவங்க அந்த பணத்தை கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு 6 லட்சம் கோடி அளவிற்கு மிகப்பெரிய தொகையை மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. ஏறக்குறைய 4-5 மடங்கு கடந்த காலத்தை விட அதிகப்படுத்தி தமிழக அரசுக்கு அளித்திருக்கிறது, தமிழக மக்களின் நலனை காப்பதற்காக. அதனால் இவர்கள் ஒத்துழைக்கலை, இல்லை தொடர்ந்து எதிர்க்கிறாங்க, மத்திய அரசின் திட்டங்களுக்கு தவறான விஷயங்களாக அதை வந்து அவதூறு பரப்புகிறார்கள் என்றால் அதை பற்றி மத்திய அரசு கவலைப்படாது. ஏன்னா 8 கோடி தமிழக மக்களின் நலனையும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாதுகாக்க வேண்டும். அதனால் மத்திய அரசு தரக்கூடிய எல்லா திட்டங்களின் நலன்களையும் தமிழக மக்கள் பயனடைவார்கள். அதை திமுக தடுத்து கொண்டிருக்கிறது என்ப உண்மையுமே தமிழக மக்கள் அறிந்திருக்கிறார்கள். அந்த நிலை அடுத்த 10-12 மாதங்களுக்குள்ள மாறிவிடும்.
பாகிஸ்தானின் பதற்றமான நடவடிக்கைகளுக்கு எதிராக மத்திய பாஜக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து உங்கள் கருத்து என்ன?
மத்திய அரசு சரியான போக்கு.
யார் நம்முடைய மண்ணில் வந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்துகிறார்களோ அந்த பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுப்பதோடு மட்டும் நின்று விடாமல் பயங்கரவாதிகளுடைய ஊற்றுக்கண்ணாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கிறார். அவருடைய நினைப்பை 140 கோடி மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுமே இன்றைக்கு தெருவுக்கு வந்து பாகிஸ்தானிற்கு பதிலடி தர வேண்டும் என்று குரல் எழுப்பியிருக்கிறார்கள் என்பது வரலாற்றில் எப்பொழுதுமே பார்க்க முடியாது. ஆர்டிக்கிள் 370 நீக்கிய பிறகு அந்த மக்கள் எல்லாம் பாரதத்திற்கு எதிராக திரும்பி விட்டார்கள் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை தமிழகத்திலிருந்து கூட நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் இன்றைக்கு வரலாறு காணாத அளவிற்கு ஹுரியத் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உட்பட அவர்களெல்லாம் கடும் போக்கோடு எதிர்க்கக்கூடியவர்கள், அவர்கள் உட்பட காஷ்மீருடைய எல்லா மசூதிகளிலும் வெள்ளிக்கிழமை தொழுகையில் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் இறந்து போன நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான ஹிந்து சொந்தங்களுக்காக பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றால், அப்போது ஆர்டிகிள் 370 நீக்கிய பிறகு எவ்வளவு பெரிய ஒத்துமை வந்திருக்கு, இந்த தேசத்தோடு எப்படி ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் அந்த மக்கள். பிரிவினைவாத சக்திகளாக இருந்த பல பேர் இன்றைக்கு தேசப்பற்றாளர்களாக மாறி இருக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய நன்மை நடந்திருக்கிறது. ஆக இந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய தாக்குதலை கண்டிப்பதோடு நின்று விடாமல் தண்டிக்கவும் வேண்டும் என்ற குரல் ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருப்பதால் நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் பாகிஸ்தானின் மீது ஏதாவது ஒரு விதத்தில் மிகப்பெரிய தாக்குதல் நடக்கும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். கற்பனை செய்ய முடியாத அளவிற்கான பதிலடியை நாங்கள் தருவோம் என்று சொன்னதை அவர் நிறைவேற்றி காட்டுவார் என்ற நம்பிக்கை 140 கோடி மக்களிடத்தில் இருக்கிறது.
இப்போ தமிழக இளைஞர்கள் வந்து இராணுவத்திலையும் பாதுகாப்பு துறையிலையும் அதிகமாக சேர்வதற்காக பாஜக நிறைய திட்டங்கள் வச்சிருக்கு. அதை வந்து மத்திய அரசின் அக்னிபத் திட்டம் போன்ற திட்டங்கள் வந்து தமிழக இளைஞர்களுக்கு எப்படி சார் விழிப்புணர்வு ஏற்படுத்தி?
தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, பாரதத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் குறிப்பிட்ட இந்த அக்னிபாத் திட்டத்தில் இணையணும். அவர்கள் வந்து ஒரு இராணுவ வீரராக குறைந்தபட்சம் அவர்கள் 5 ஆண்டு காலம் பணி செய்ய வேண்டும். அதன் பிறகு இங்கே வரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மாநில அரசும் அந்த அக்னிபாத் வீரர்களுக்கான ஒதுக்கீடை அறிவித்திருக்கிறது. அதில் அவர்கள் வந்து இணைந்து மாநில அரசினுடைய பாதுகாப்பு பணிகள் அவர்கள் ஈடுபடலாம். அதே போன்று அவர்கள் மற்ற எந்த பணிகளுக்கு போனாலும் அக்னிபாத் வீரர் என்றால் அதற்கான ஒரு முன்னுரிமையை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு இராணுவ வீரன் உருவாக வேண்டும் என்பது இது தொலைநோக்கு பார்வை இல்லையா? திடீரென்று ஒரு தாக்குதல் நம் மீது பாகிஸ்தானோ அல்லது சீனாவோ அந்த தாக்குதல் தொடுக்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒரு இராணுவ வீரன் இருக்கிறான், ஒரு இளைஞன் இருக்கிறான் என்றால் அது தேசத்திற்கான பலம். அந்த பலத்தை உருவாக்குவதற்கு மத்திய அரசு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறது. இதை பொறுக்க முடியாத சில பேர் வந்து வேணா எதிர்ப்பாங்களே தவிர தேசத்தின் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை நினைக்கக்கூடிய எல்லோரும் வரவேற்பார்கள். அந்த வரவேற்பு என்பது திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சிக்கு இன்னும் கூடுதல் பலத்தை சேர்த்திருக்கிறது.
சார், இப்போ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் தாழ்மையானவர்கள் போயிட்டு இருக்கு. இதுல வந்து பாஜக வந்து தேசிய நலன் முன்னிலை என்ற கோணத்துல வந்து முயற்சி திட்டங்கள் எடுத்துட்டு இருக்கு. இதுல மாநில அரசோட பங்குகள் எப்படி சார் இருக்கு?
மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசம் உறுதியாக நிற்கும் பொழுது அதற்கான ஆதரவை தரணும். அதை தமிழக அரசு தந்திருக்கிறது. திமுகவுடைய தலைவர் தமிழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசோடு ஒருங்கிணைந்திருப்போம், அது மட்டுமல்லாமல் யார் தீவிரவாதிகளோ அவர்களை தண்டிப்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்பதை ஆதரவு தெரிவித்து பேசியிருக்கிறார். அது திமுக ஆட்சி அல்லது வேறு ஒரு ஆட்சி என்றெல்லாம் பார்க்காம தேசத்தின் நலன், தேசத்தின் பாதுகாப்புக்காக இப்படித்தான் பேச வேண்டும். இந்த நேரத்தில் கூட சில நபர்கள் இங்கே தமிழகத்தில் அரசியல் செய்து கொண்டிருந்தாலும் கூட திமுக இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவான ஒரு ஆதரவை தந்திருக்கிறது. அதை வரவேற்கிறோம்.
தமிழ் மொழி, சமத்துவம், சமூக நீதியை கூறி வந்த திமுக நடைமுறையில் இவற்றை பாதுகாக்கவில்லை என பலரும் கூறுகிறார்கள். இதை பற்றிய உங்கள் பார்வை என்ன?
தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அரசியலுக்கு பயன்படுத்துகிறார்களே தவிர ஆட்சியின் மூலமாக தமிழ் மொழியை எந்த அளவிற்கு சிறப்பாக கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் கேள்விக்குறிதான். ஏன்னா கும்மிடிப்பூண்டியை தாண்டி இவர்கள் தமிழ் மொழியை வேறு எங்கேயுமே கொண்டு போகலை. ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற கணியன் பூங்குன்றனாருடைய அந்த வார்த்தைகளை சொல்லி உலகம் முழுக்க உள்ள மக்களுக்கு தமிழினுடைய தொன்மையை எடுத்துரைத்தார். அவர் மண்ணில் பிறந்த குஜராத்திலிருந்து பேசுகிறார். குஜராத்தி மொழியில் பேசும் பொழுது சொல்லுகிறார், நாம் எல்லாம் ஒரு மிகச்சிறந்த சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும், உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழி நம் பாரதத்தின் மொழியை நாம் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி குஜராத்தி மக்கள் மத்தியில் தமிழை புகழ்ந்து பேசுகிறார். அங்கே போய் என் தமிழுக்கு ஓட்டா கேட்க போறாரு? கிடையாது. மொழியை எங்கே கொண்டு போகிறாருன்னு பாருங்க. அதே மாதிரி சிங்கப்பூரில் தமிழுக்கென்று தனி இருக்கை, திருக்குறளை வந்து 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்ப்புக்கான அந்த வேலைகள் இன்றைக்கு மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. உலக நாடுகளில் எங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தமிழுக்கான இருக்கையை ஏற்படுத்துவதிலிருந்து தமிழின் ஆராய்ச்சிக்காக மத்திய அரசுடைய சிறப்பான நிறுவனம் இங்கே தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் தமிழின் தொன்மையை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உணர்ந்திருக்கிறார். தான் தமிழ் பேச முடியவில்லை என்ற கவலையும் வேதனையும் பல இடங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படி ஒரு தலைவனை நாம் போற்றி புகழக்கூடிய நேரத்தில் தமிழே பேச தெரியாமல் துண்டுச்சீட்டை பார்த்து படிக்கக்கூடிய ஒருவர் தமிழகத்தின் முதல்வராக இருந்து கொண்டு நாங்கள் தமிழை காக்கிறோம் அப்படின்னு சொல்றது நகைப்புக்குரியதாக இருக்குது. இது மக்களுக்குமே தெரியும். அதனால் தமிழை இவர்கள் காக்க தேவையில்லை. தமிழால் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வெறியை அவர்கள் ஊட்டி இருக்கிறார்கள். தமிழை நேசிக்க வேண்டுமே தவிர தமிழ் மொழியை வெறிபிடித்த நிலைக்கு உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இவர்களிடத்தில் இருக்கிறது என்றால் அதை தமிழக மக்கள் புறந்தள்ளணும்.
இப்போ பெருநகரங்களை தவிர மதுரை, கோவை, திருச்சி போன்ற நகரங்கள் எல்லாம் பாஜக வந்து முன்பை விட ஆதரவு வந்து அதிகமாயிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
தமிழக மக்கள் உண்மையை புரிந்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் நோட்டாவுக்கு கீழ் என்றெல்லாம் விமர்சனம் செய்த அரசியல் கட்சிகள் இன்றைக்கு வாய்ப்புத்தி இருக்கிறது. ஏனென்றால் இரட்டை இலக்கத்தில் பாஜக மட்டும் 11.5% இன்றைக்கு வாக்கு வங்கி வச்சிருக்கிறோம். 50 லட்சம் வாக்காளர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுடைய ஒரு நிதானமான சரியான வளமான வளர்ச்சியை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது தமிழக மக்களுடைய ஆதரவு இருப்பதனால அதை சாத்தியப்படுத்தியிருக்கிறோம். வரக்கூடிய 2026 தேர்தல் என்பது திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு, குறிப்பாக இந்த ஊழலால் மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடுமையான பிரச்சாரத்தை நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். அந்த பிரச்சாரத்திற்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தொடராக நீங்கள் பார்த்தீங்கன்னா கைதுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி பல்வேறு ஊழல்களை செய்த திமுக அமைச்சர்கள்லாம் இன்றைக்கு தூசி தட்டப்பட்டு நீதிமன்றங்களால் மீண்டும் சிறைக்கு போக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் துரைமுருகனாக இருக்கட்டும், 6 மாதத்துக்குள்ளே அவருடைய வழக்கை விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுகிறது என்றால், கடந்த காலத்தில் விசாரித்த அந்த நீதிமன்றத்தினுடைய கீழமை நீதிமன்றங்களின் விசாரணை சரியாக இல்லை என்பதனால் மீண்டுமே தூசி தட்டி எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா MRK Panneerselvam அமைச்சராக இருக்கிறார், அவருமே தூசி தட்டி அவருடைய வழக்குகள் எடுக்கப்படுகிறது. அதே போன்று செந்தில் பாலாஜியை பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது அவர் வந்து சாதாரண முறையில் எம்எல்ஏவாக தொடர வேண்டுமா அப்படின்றத அவர் முடிவு செய்யணும். ஏன்னா அப்போ இல்லைன்னா ஜாமீன் ரத்தாயிரும். இப்போ அடுத்து வரக்கூடிய 28 திங்கக்கிழமை அவர் அதை முடிவு சொல்லணும். அப்போ அப்படி ஒரு நெருக்கடியை அந்த பக்கத்தில் பார்க்குறோம். பொன்முடியை பார்த்தா ஆபாசத்தினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கிறார். அவருடைய பேச்சுக்கள்லேருந்து அவருடைய எல்லா நடவடிக்கைகளும் இவரே வந்து ஒரு இடைக்கால ஜாமீனில் தான் தப்பி பிழைத்திருக்கிறாரே தவிர, இல்லைன்னா அமைச்சர் பதவிக்கு அருகதையற்றவர். உச்சநீதிமன்றமே தண்டனை கொடுத்தது தான். உச்சநீதிமன்றத்துக்கு இவருக்கு போயிருக்கிறார் ஒழிய இடைக்கால ஜாமீனுக்கு, அதனால் இவர் பிழைத்து கொண்டிருக்கிறாரே தவிர நீதிமன்றம் தெளிவாக கொடுத்திருக்கிறது இவர் வந்து குற்றவாளி அப்படின்ட்டு. அதனால் அதெல்லாம் மறந்துவிட்டு இவர் பேசுவது என்பது ரொம்ப பரிதாபகரமானதாக இருக்குது. ஆக வரிசையாக ஒரு 10 அமைச்சர்கள் 2026 தேர்தல் வருவதற்கு முன்னால் சிறை கம்பிகளை எண்ணி விடுவார்கள் என்ற நிலை இருப்பதனால அது இன்னும் எங்களுடைய ஆட்சி அமைவதற்கு இலகுவாக இருக்கும். சிறப்பான முறையில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி மக்களை வென்றெடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சார், இப்போ தமிழக பாஜக உள்ள முக்கிய தலைவர்களுக்கு தேசிய அளவுல முக்கியத்துவம் கிடைக்குதா சார்?
ஏன் கிடைக்கல? எங்களுடைய மாநில தலைவர் முன்னாள் இருந்த திரு அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், அல்லது இப்போ இருக்கிற திரு நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், தேசியத்தில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தமிழகத்தில் உழைத்து குறிப்பாக சிறுபான்மை சமூகத்திடத்தில் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்த்தோம். பாரதத்தினுடைய மகத்தான தலைவராக இருந்து அனைத்து மக்களையும் முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கிற அவருடைய அந்த சிந்தனையை, செயல்களை நான் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது, சாதாரண ஒரு மனிதனாக இருந்த என்னை தேசிய செயலாளராக சிறுபான்மை சமூகத்திற்கு செய்திகளை கொண்டு போவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்து தேசம் முழுக்க பணி செய்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்திருக்கிறது பாஜக. இந்த மாதிரி நிறைய தலைவர்களை முன்னிறுத்தி தமிழகத்திலிருந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது வளர்ந்து கொண்டே இருக்கும்.
சார், இப்போ பாஜகவுக்கான ஓட்டு வங்கிகள் வந்து அதிகரித்து கொண்டிருக்கு. இந்த டயத்துல வந்து அதிமுகவோட ஓட்டு வங்கி மொத்தமா பாஜகவுக்கு வந்திருக்கு. 2026 தேர்தலில் வந்து பாஜக வந்து ஆட்சி அமைக்கின்ற ஒரு நம்பிக்கையில இப்போ மக்கள் இருக்காங்க. இந்த டயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜகவோட 2026 திட்டங்கள், வாக்குறுதிகள் என்னவா சார் இருக்கும்?
2026 இதையெல்லாம் மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கப் போகிறோம் என்பதை தேர்தலுக்கு ஒரு மாத காலத்திற்கு முன்னால் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடுவோம். தேர்தல் அறிக்கை என்பது பெயரளவுக்கு 500 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து அதில் 490 வந்து நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் போன்று ஏமாற்றக்கூடிய பேர்வழிகள் அல்ல. நாங்கள் எதையெல்லாம் சொல்லுகிறோமோ அதை செய்து காட்டியிருக்கிறோம். அதனால தான் ஒவ்வொரு மாநிலத்தில் அப்படியே தொடர்ந்து ஆட்சி பிடித்து கொண்டே வருகிறோம். ஆனால் தேர்தல் வாக்குறுதி என்பது அது உண்மையான வாக்குறுதியாக பாஜக அளிக்கும். நிச்சயமாக அது ஒரு மாத காலத்திற்கு முன்னால் வரும். அதே வேளையில் இப்போ இருக்கிற இடைப்பட்ட இந்த 10 மாத காலத்தில் திமுக கொடுத்த எந்தெந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றவே இல்லை அப்படின்றது ஒரு பட்டியல் போட்டு அதை மக்களுக்கு முன்னால் வைக்கும் பொழுது மக்கள் புரிந்து கொண்டுருவார்கள். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
மத்திய அரசை வந்து திமுக அரசு வந்து தொடர்ந்து விமர்சிச்சுட்டு இருக்கு. ஆனா திமுக அரசு வந்து நிறைய ஊழல்கள் செஞ்சுட்டு இருக்கு. இப்போ வந்து இது வந்து நம்ம ஆட்சியை வந்து எந்த அளவுக்கு சார் பாதிப்பு ஏற்படுது?
ஒரு பாதிப்பும் ஏற்படாது. திமுக வந்து ஊழல் குற்றச்சாட்டை பற்றி எங்களை பார்த்து பேசவே முடியாது. ஏன்னா ஊழலுக்கு அப்பாற்பட்டவராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். மத்திய அமைச்சரவையில் இது வரைக்கும் யாரையுமே ஊழல் அப்படின்னு சொல்லி கைகாட்டி திமுகவால் பேச முடியல. அவர்கள் வழக்கமாக ரெண்டே ரெண்டு விஷயங்களை எப்பயுமே பேசுவாங்க. திமுகவுக்கு அதை தவிர பெரிய அரசியல் கிடையாது. ஒன்று தமிழர்கள் பாதுகாப்பு, தமிழர்களுக்கு எதிராக பாஜக இருக்கிறது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டு. ரெண்டாவது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிறது, சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கிறது, மத வெறுப்பு அரசியல் செய்கிறது அப்படின்னு ஒரு ஸ்டாண்டு. இந்த ரெண்டை தாண்டி நீங்கள் தேடி பார்த்தீர்கள் என்றால் வேற ஒன்றுமே இருக்காது. பாஜகவுக்கு எதிர்ப்பு என்று திமுகவோ அல்லது திமுக கூட்டணியோ பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டையுமே நம்ம ஈஸியாக தகர்த்தெறிந்து விடலாம். அது வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் நாங்கள் புள்ளி விவரத்தோடு சிறுபான்மை மக்கள் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள், அதே போன்று தமிழுக்கு உண்மையாக பாடுபட்ட உத்தம தலைவன் யார், திரு நரேந்திர மோடி அவர்களா அல்லது தமிழை வைத்து வயிறு வளர்க்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களா என்பதை மக்களுக்கு முன்னால் நாங்கள் பேசும் பொழுது புரிந்து கொள்வார்கள். நன்மையை நோக்கி பயணம் செய்கிறோம் நாங்கள், நிச்சயமாக அது நல்லதாகவே மாறும். நன்றி.